வேத ஜோதிடத்தில் சுக்கிரன் கிரகம் இன்பம், ஆடம்பர மற்றும் செழுமைக்கான காரணியாக கருதப்படுகிறது. இது இப்போது மேஷ ராசியில் ஏப்ரல் 28, 2024 அன்று காலை 7:27 மணிக்கு அஸ்தங்கமாகப் போகிறது. மேஷ ராசியில் சுக்கிரன் அஸ்தங்கம் பற்றிய அனைத்து தகவல்களையும் உங்களுக்கு வழங்கும். சுக்கிரனின் வக்ரநிலை அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையையும் எவ்வாறு பாதிக்கும் என்பதையும் நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். சுக்கிரன் அஸ்தங்கம் விளைவுகளை நீங்கள் குறைக்கக்கூடிய எளிய நடவடிக்கைகளைப் பற்றி பேசுவோம். சுக்கிரன் ஒரு பெண் கிரகமாக கருதப்படுகிறது. இது காதல், அழகு மற்றும் மகிழ்ச்சிக்கு பொறுப்பான கிரகமாகும். ஜோதிடத் துறையிலும் அவர்கள் இந்த பகுதிகளை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள். அவர்கள் பணம், சுற்றியுள்ள அழகு அல்லது அலங்காரங்கள் மற்றும் ஆடம்பர பொருட்கள் போன்றவற்றையும் ஆளுகின்றனர். இருப்பினும் சுக்கிரன் கிரகம் முக்கியமாக ஒரு நபரின் வாழ்க்கையில் காதல் அல்லது காதல் வழியே பிரதிபலிக்கிறது. அதாவது நம் உணர்வுகள் அல்லது அன்பை நாம் எவ்வாறு வெளிப்படுத்துகிறோம் மற்றும் உறவை எவ்வாறு முன்னோக்கி கொண்டு செல்கிறோம். அத்தகைய சூழ்நிலையில் உங்களை ஆளும் கிரகம் சுக்கிரனாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை அன்பும் பாசமும் நிறைந்ததாக இருக்கும். வேத ஜோதிடத்தில் சுக்கிரன் மகிழ்ச்சி, ஆடம்பர மற்றும் இன்பத்தின் கிரகமாக கருதப்படுகிறது. திருமணம் மற்றும் பிற நல்ல நிகழ்வுகளின் அடையாளங்களாக கருதப்படுகின்றன. ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக உள்ளவர்கள் தங்கள் துணையுடன் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அத்தகையவர்கள் பயணம் செய்வதை மிகவும் விரும்புகிறார்கள் மற்றும் அடிக்கடி அவர்கள் தங்கள் வாழ்க்கை முறையை அடிக்கடி மாற்றுவதைக் காணலாம். இருப்பினும் அவர்கள் தங்கள் வாழ்க்கையை வசதிகள் மற்றும் ஆடம்பரங்கள் நிறைந்ததாக மாற்ற தொடர்ந்து முயற்சி செய்கிறார்கள். ஜோதிடத்தில் ஒரு கிரகம் சூரியனுக்கு மிக அருகில் நகரும் போது ஏற்படும் ஒரு நிலை. செவ்வாய்க்கு சொந்தமான ராசியான மேஷ ராசியில் ஏப்ரல் 2024 28ஆம் தேதி சுக்கிரன் அஸ்தமிக்கப் போகிறார். இருப்பினும் ஒவ்வொரு கிரகமும் அதன் குறைந்து வரும் கட்டத்தில் சக்தியற்றதாகிறது. உதாரணமாக, சூரியன் ராசியில் சனி அமர்வதால் ஒரு நபர் தொழில், வேலை அழுத்தம், தொழிலில் திருப்தியின்மை மற்றும் பாராட்டு இல்லாமை போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இது தவிர டீம் லீடர்களாக பணிபுரிபவர்கள் இந்த காலகட்டத்தில் எதிர்காலத்தை பற்றி சிலர் பயப்படுகையில் அவர்களின் மரியாதை குறைகிறது. செவ்வாய் கிரகத்தின் ராசியான மேஷ ராசியில் அமைந்துள்ள சுக்கிரன் பகவான் சூரியனுக்கு அருகில் செல்லும்போது அது மறையும். அத்தகைய சூழ்நிலையில் உறவில் இருப்பவர்கள் அல்லது யாரையாவது நேசிப்பவர்கள் மகிழ்ச்சி, அன்பு மற்றும் திருப்தி தங்கள் வாழ்க்கையில் இருந்து காணாமல் போகலாம். மேஷ ராசியில் சுக்கிரன் அஸ்தங்கம் புதிய உறவில் நுழைவது அல்லது திருமணம் செய்து கொள்வது போன்ற செயல்களை தவிர்க்க அறிவுறுத்தப்படுகிறீர்கள். ஏனெனில் அவ்வாறு செய்வது உங்கள் வாழ்க்கையில் சிக்கல்களை எதிர்கொள்ளக்கூடும்.
நீங்கள் சுக்கிரனின் வக்ர கட்டத்தில் திருமணம் செய்து கொள்ளப் போகிறீர்கள் மற்றும் உங்கள் உறவில் பதட்டங்கள் இருந்தால் அவை இப்போது குறைய வாய்ப்புள்ளது. இந்த நபர்கள் தங்கள் துணையுடன் தங்கள் உறவை மிகவும் கவனமாக கையாள வேண்டும் மற்றும் ஒவ்வொரு அடியையும் மிகவும் சிந்தனையுடன் எடுக்க வேண்டும். சுக்கிரன் வக்ரநிலை உங்கள் உறவை உணர்திறன் மிக்கதாக மாற்றும். இது குடும்ப வாழ்க்கையில் சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உங்கள் இரண்டாவது மற்றும் ஏழாவது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் முதல் வீட்டில் மேஷ ராசியில் அஸ்தமிக்கப் போகிறார். இந்த ராசிக்காரர் பெறும் முடிவுகள் மிகவும் நன்றாக இருக்காது மற்றும் நீங்கள் ஈகோ தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். மேஷ ராசியில் சுக்கிரன் அஸ்தங்கம் போது அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. இதனால் உங்கள் வாழ்க்கை இலக்குகளை அடைவதில் தடைகளை சந்திக்க நேரிடும். அதே சமயம் வியாபாரம் செய்பவர்கள் தொழிலை சரியாக நடத்துவதில் சிரமத்தை சந்திக்க நேரிடும். உங்கள் வேலையில் பதவி உயர்வு அல்லது பிற நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் என்றால் இந்த காலம் அதற்கு சாதகமாக இருக்காது. வியாபாரத்தில் நல்ல லாபம் பெறுவார்கள். ஆனால் வணிகத்துறையில் உங்கள் இலக்குகளை அடைவதில் நீங்கள் பின்தங்கியிருக்கலாம். நிதி வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த மக்கள் வெளிநாட்டு ஆதாரங்கள் மூலம் நல்ல பணம் சம்பாதிப்பதைக் காணலாம். ஊக்கத்தொகை மற்றும் இதர சலுகைகள் பெறவும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சம்பாதித்த பணத்தை சேமிக்க தவறலாம். உங்கள் துணையுடன் உங்களுக்கு வாக்குவாதம் அல்லது கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் உறவில் மகிழ்ச்சி இல்லாமல் போகலாம். சோர்வு, உடல் பருமன் மற்றும் கண் சம்பந்தமான நோய்களால் நீங்கள் சிரமப்படுவீர்கள். இந்த பிரச்சனைகளை தவிர்க்க யோகா, தியானம் போன்றவற்றை செய்ய அறிவுறுத்தப்படுகிறது. ரிஷபம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உங்களின் முதல் மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 12வது வீட்டில் அஸ்தங்கமாகப் போகிறது. இந்த நேரத்தில் முன்னோர்களின் சொத்து, பங்குகள், கடன்கள் போன்றவற்றின் மூலம் எதிர்பாராத பலன்களை பெறலாம். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடனான உறவில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த வேலை செய்தாலும் அதில் தடைகள் வரலாம். சொந்தமாக தொழில் செய்பவர்கள் தங்கள் தொழிலை விரிவுபடுத்துவதில் சிரமங்களை சந்திக்க நேரிடும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் நிறைய பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்பு சராசரியாக இருக்கும். ஏனெனில் அது உங்களால் எளிதில் சாத்தியமாகாது. குடும்பத்தில் நிலவும் பிரச்சனைகள் காரணமாக உங்கள் துணையுடன் நல்ல உறவை பேண முடியாமல் போகலாம்.
இதன் விளைவாக உங்கள் இருவருக்கும் இடையே சில தவறான புரிதல் அல்லது தகராறு ஏற்படலாம். மேஷ ராசியில் சுக்கிரன் அஸ்தங்கம் போது தொண்டை மற்றும் கால்களில் வலி மற்றும் செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உங்கள் 5ஆம் மற்றும் 12ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 11வது வீட்டில் அஸ்தங்கமாகப் போகிறது. வேலையில் உங்கள் சிறந்த செயல்திறன் அனைவராலும் பாராட்டப்படும். இதன் விளைவாக நீங்கள் ஊக்கத்தொகை மற்றும் பிற நன்மைகளை பெற வாய்ப்புள்ளது. இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு வேலை நிமித்தமாக வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் உண்டாகும். மேஷ ராசியில் சுக்கிரன் அஸ்தங்கம் போது சொந்த தொழில் இருந்தால் நல்ல லாபம் ஈட்டவும் தொழிலை விரிவுபடுத்தவும் இந்த நேரம் சாதகமாக இருக்கும். உங்கள் வணிக கூட்டாளர்களுடன் நல்ல உறவை பேணுவதில் நீங்கள் வெற்றியடைவீர்கள் மற்றும் கூட்டாண்மையில் உயர் மதிப்பை நிலைநாட்டவும் முடியும். உங்களின் புத்திசாலித்தனத்தின் அடிப்படையில் தொழிலை விரிவுபடுத்துவதில் வெற்றி பெறுவீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் கடின உழைப்பின் காரணமாக ஊக்கத்தொகை மற்றும் போனஸ் வடிவில் பணப்பலன்களை பெற வாய்ப்புள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் நிதி வாழ்க்கையின் அடித்தளம் வலுவாக இருக்கும். உங்கள் துணையுடனான உங்கள் உறவில் அன்பும் பரஸ்பர புரிதலும் அதிகரிக்கும். மேலும் உங்கள் உறவும் முதிர்ச்சியடையும். இப்போது உங்கள் இருவரின் இயல்பும் ஒருவருக்கொருவர் நட்பாக இருக்கும் மற்றும் பரஸ்பர புரிதலும் வலுவடையும். இதன் காரணமாக உங்கள் உறவு முன்பை விட சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெரிய உடல்நல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதில்லை. ஆனால் உங்களுக்கு மன அழுத்தம், சோர்வு போன்ற சிறிய புகார்கள் இருக்கலாம். இவற்றைத் தவிர்க்க நீங்கள் தியானம் மற்றும் யோகாவின் உதவியை பெறலாம். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உங்கள் 4ஆம் மற்றும் 11ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 10வது வீட்டில் அஸ்தங்கமாகிறார். இதன் விளைவாக இந்த நபர்களின் வசதிகள் மற்றும் ஆடம்பரங்கள் குறைவதற்கான அறிகுறிகள் உள்ளன. இந்த நேரத்தில் உங்கள் கடின உழைப்பு பாராட்டப்படாமல் போக வாய்ப்புகள் உள்ளன. இதன் காரணமாக நீங்கள் பதவி உயர்வு மற்றும் பிற நன்மைகளை பெறுவதில் பின்தங்கியிருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் ஏமாற்றமடையலாம். இந்த நேரத்தில் நீங்கள் விரும்பிய லாபத்தை சம்பாதிப்பதில் வெற்றி பெற்றாலும் அந்த லாபத்தை சேமிக்க முடியாமல் போகலாம். மேலும் கூட்டாண்மையில் வியாபாரம் செய்பவர்கள் தங்கள் கூட்டாளர்களுடன் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இது உங்கள் பிரச்சனைகளை அதிகரிக்கும். நீங்கள் நிதி இழப்பையும் சந்திக்க வேண்டியிருக்கும்.
மேஷ ராசியில் சுக்கிரன் அஸ்தங்கம் போது பணப்பற்றாக்குறை காரணமாக நீங்கள் கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். உங்கள் இருவருக்கும் இடையே ஈகோ தொடர்பான பிரச்சனைகளும் வரலாம். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் உறவை இனிமையாக வைத்திருக்க உங்கள் துணையுடன் இணக்கமாக இருக்க முயற்சி செய்யுங்கள். இந்த நேரத்தில் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். இதன் காரணமாக உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். இந்த நபர்கள் தங்கள் தாயைப் போலவே கண்களிலும் சிறப்பு கவனம் செலுத்த அறிவுறுத்தப்படுகிறார்கள். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 3வது மற்றும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 9ஆம் வீட்டில் அஸ்தங்கமாகப் போகிறது. மேஷ ராசியில் சுக்கிரன் அஸ்தங்கம் போது நீங்கள் செய்யும் கடின உழைப்புக்கு நீங்கள் பாராட்டப்படாமல் இருக்கலாம் மற்றும் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். உங்களுடைய சொந்த வியாபாரம் இருந்தால் தொடர்பு இல்லாத காரணத்தால் கூட்டாண்மைகளில் சிக்கல்களை நீங்கள் சந்திக்கலாம். இது உங்கள் வருமானம் மற்றும் லாபத்தை பாதிக்கும் மற்றும் அத்தகைய சூழ்நிலையில் இந்த இரண்டு பகுதிகளிலும் சரிவு இருக்கலாம். இந்த நேரத்தில் வருமானம் அதிகரிப்பதற்கான ஆதாரங்கள் குறைவாகவே இருக்கலாம் மற்றும் உங்களால் அதிக பணத்தை சேமிக்க முடியாமல் போகலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் ஒரு பட்ஜெட்டை தயாரிப்பது நல்லது. இந்த ஜாதகக்காரர்கள் தங்கள் துணையுடனான உறவில் அன்பு மற்றும் நல்லிணக்கத்தின் பற்றாக்குறையை காணலாம். இது உணர்ச்சி ரீதியான தொடர்பு அல்லது தவறான புரிதலின் விளைவாக இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் ஒன்றாக அமர்ந்து பேசி பிரச்சனைகளுக்கு தீர்வு காண அறிவுறுத்தப்படுகிறார்கள். உங்கள் பிள்ளைகளின் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். மேலும் எந்த ஒவ்வாமையும் உங்களை தொந்தரவு செய்யலாம். மாறாக நீங்கள் உடல் பருமனால் பாதிக்கப்படலாம் என்பதால் இந்த நபர்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 2ஆம் மற்றும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 8வது வீட்டில் அஸ்தமிக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் செய்யும் எந்த வேலையிலும் நீங்கள் பாராட்டு பெற முடியும். இந்த நபர்கள் பதவி உயர்வுக்கான புதிய வாய்ப்புகளை பெறுவார்கள் மற்றும் ஒவ்வொரு அடியிலும் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவை பெறுவீர்கள். சொந்த தொழில் செய்பவர்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். அதை சேமிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். மேஷ ராசியில் சுக்கிரன் அஸ்தங்கம் போது நீங்கள் நல்ல பணம் சம்பாதிப்பதிலும் சேமிப்பதிலும் வெற்றி பெறுவீர்கள். மேலும் உங்களின் சிறப்பான பணியின் காரணமாக போனஸ் மற்றும் இதர பலன்களை பெற வாய்ப்புள்ளது. உங்கள் துணைவியார் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் நல்ல உறவை பேண முடியும். இதன் விளைவாக உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையிலான உறவு வலுவடையும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக கவனித்துக் கொள்ள தவறியிருக்கலாம்.
இருப்பினும் உடல் நலம் தொடர்பான எந்தவொரு பிரச்சனையாலும் நீங்கள் கவலைப்பட மாட்டீர்கள். உங்கள் கால்களில் இன்னும் வலியை நீங்கள் அனுபவிக்கலாம். துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் முதல் மற்றும் 8ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 7வது வீட்டில் அஸ்தங்கமாகப் போகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் நினைத்தது போல் உங்கள் வேலையில் சாதகமான பலன்கள் கிடைக்காமல் போகலாம். நீங்கள் உங்கள் வேலையை மாற்ற முடிவு செய்யலாம் அல்லது வெளிநாட்டில் வேலை செய்ய முடிவு செய்யலாம் மற்றும் அத்தகைய வாய்ப்புகளை தேடுவதைக் காணலாம். பணியிடத்தில் உங்கள் மேலதிகாரிகளுடனான உறவில் நீங்கள் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மேஷ ராசியில் சுக்கிரன் அஸ்தங்கம் போது நீங்கள் சராசரி லாபத்தை பெறுவீர்கள். எனவே நீங்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாகலாம். கூடுதலாக இந்த நேரத்தில் வணிக கூட்டாளர்களுடன் வணிகத்தில் சிக்கல்கள் ஏற்படலாம். இதன் காரணமாக நீங்கள் கவலைப்படலாம். இந்த காலகட்டத்தில் எவ்வளவு பணம் கிடைத்தாலும் உங்கள் தேவைகளை நிறைவேற்ற முடியாமல் போகும் வாய்ப்பு உள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் அதிருப்தி மற்றும் கவலையாக இருக்கலாம். உங்கள் இருவருக்கும் இடையே ஈகோ தொடர்பான பிரச்சனைகளும் வரலாம் மற்றும் குறைவான ஒருங்கிணைப்பு இருக்கலாம். எனவே உங்கள் உறவை இனிமையாக வைத்திருக்க பரஸ்பர புரிதலை மேம்படுத்தவும் நல்லிணக்கத்தை உருவாக்கவும் உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதில்லை. ஆனால் உங்கள் கால்களில் வலி உங்களை தொந்தரவு செய்யலாம். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 7வது மற்றும் 12ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். விருச்சிக என்பது இயற்கையில் பெண் தன்மையைக் கொண்ட ஒரு நீர் அறிகுறியாகும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 7வது மற்றும் 12ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 6வது வீட்டில் அஸ்தமிக்கிறார். இந்த நேரத்தில் அலுவலகத்தில் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களுடனான உறவுகளில் நீங்கள் தடைகளை சந்திக்க நேரிடும். முன்பை விட உங்களுக்கு வேலை அழுத்தம் அதிகமாக இருக்கலாம் மற்றும் உங்கள் கடின உழைப்புக்கு நீங்கள் பாராட்டப்படாமல் போகலாம். உங்களுடைய சொந்த வியாபாரம் இருந்தால் லாபத்தை அடைவதற்கான வழியில் சிறந்த முடிவுகளைப் பெறுவதில் நீங்கள் பின்தங்கியிருக்கலாம். இந்த நபர்கள் நிதி இழப்பை சந்திக்க நேரிடலாம் மற்றும் உங்கள் வணிக கூட்டாளருடன் நீங்கள் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இந்த நேரத்தில் நிறைய செலவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். உங்களுக்கும் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இதன் விளைவாக இந்த நபர்கள் இதுவரை சேமித்த தொகையை நீங்கள் பாதுகாப்பாக வைத்திருக்க முடியாது. ஏனெனில் அந்த பணம் அவர்கள் எதிர்கொள்ளும் தேவையற்ற செலவுகளில் வீணாகிவிடும். இந்த ஜாதகக்காரர்கள் தங்கள் உறவில் தங்கள் கூட்டாளருடன் ஒருங்கிணைப்பு இல்லாததைக் காணலாம். ஏனெனில் உங்கள் இருவருக்கும் ஈகோ தொடர்பான பிரச்சனைகள் காரணமாக வாதங்கள் அல்லது கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம்.
ஆரோக்கியத்தை பற்றி பேசினால் மேஷ ராசியில் சுக்கிரன் அஸ்தங்கம் போது இவர்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வராது. ஆனால் கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 6வது மற்றும் 11ஆம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். இப்போது உங்கள் 5ஆம் வீட்டில் அமர்வதால் ஒவ்வாமை மற்றும் சளி தொடர்பான பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். பணியிடத்தில் உங்கள் மீது அதிக வேலை அழுத்தம் இருக்கலாம். அதில் உங்கள் நேரத்தையும் ஆற்றலையும் அதிகம் கொடுப்பதைக் காணலாம். கூடுதலாக அதிகாரிகளுடனான உங்கள் உறவும் பாதிக்கப்படலாம். மேஷ ராசியில் சுக்கிரன் அஸ்தங்கம் போது உங்கள் வணிக கூட்டாளருடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இதன் காரணமாக நீங்கள் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். வணிகம் தொடர்பான முதலீடு போன்ற பெரிய முடிவுகளை எடுக்க நினைத்தால் இப்போதைக்கு அதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் பணத்தை சேமிக்க தவறியிருக்கலாம். இந்த ராசிக்காரர் தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய கடன் அல்லது கடன் வாங்க வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கலாம். உங்கள் துணையுடன் சிறந்த உறவை பேண விரும்பினால் நீங்கள் உறவில் ஒருங்கிணைப்பை பேண வேண்டும் மற்றும் பரஸ்பர புரிதலை வலுப்படுத்த வேண்டும். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 5ஆம் மற்றும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். இப்போது உங்கள் 4வது வீட்டில் அஸ்தமிக்கப் போகிறது. இதன் விளைவாக உங்கள் வசதிகள் அதிகரிக்கும். எனவே நீங்கள் திருப்தியாகவும் மகிழ்ச்சியாகவும் தோன்றுவீர்கள். தொழில் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இதன் காரணமாக பணியில் உங்கள் செயல்திறன் சிறப்பாக இருக்கும் மற்றும் பணியில் உங்கள் அர்ப்பணிப்பைக் கண்டு பணியிடத்தில் பாராட்டுகளை பெறுவீர்கள். அலுவலகத்தில் உங்களின் சிறப்பான பணிக்காகவும் பாராட்டப்படுவீர்கள். இந்த நேரத்தில் வியாபாரத்தில் இடைவிடாத பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் உங்கள் புத்திசாலித்தனத்தின் வலிமையால் நீங்கள் லாபம் ஈட்டுவதில் வெற்றி பெறுவீர்கள். இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல நிதி ஆதாயங்களை பெற உதவும். பல்வேறு வழிகளில் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் பணத்தை சேமிப்பதோடு அந்த பணத்தை சரியாக பயன்படுத்தவும் முடியும். மேஷ ராசியில் சுக்கிரன் அஸ்தங்கம் போது உங்கள் துணையுடன் நல்ல உறவை பேணுவதில் வெற்றி பெறுவார்கள். மேலும் உங்கள் உணர்வுகளையும் எண்ணங்களையும் உங்கள் துணையுடன் பகிர்ந்து கொள்வதை நீங்கள் காணலாம். இது உங்கள் இருவருக்கும் இடையிலான உறவை பலப்படுத்தும். இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும்.
அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருப்பீர்கள். இது உங்கள் ஆரோக்கியத்தில் சாதகமான விளைவை ஏற்படுத்தும். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 4ஆம் மற்றும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 3வது வீட்டில் அஸ்தமிக்கப் போகிறது. வேலையில் முன்னேற்றம் மற்றும் முயற்சிகளில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். நீங்கள் அறியப்படாத இடத்திற்கு மாற்றப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. இது உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். மேஷ ராசியில் சுக்கிரன் அஸ்தங்கம் போது உங்கள் வேலையை சரியான நேரத்தில் மற்றும் சரியான முறையில் முடிக்க நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரத்தில் அதிக லாபத்துடன் வெற்றியை அடைய உங்களை முன்கூட்டியே தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இருப்பினும் இந்த நேரத்தில் நீங்கள் வணிகத்தில் புதிய கூட்டாண்மைகளில் நுழைவதை தவிர்க்க வேண்டும். நீங்கள் ஏற்கனவே ஒரு கூட்டாண்மையில் ஈடுபட்டிருந்தால் நீங்கள் பல சிக்கல்களை சந்திக்க வேண்டியிருக்கும். காதல் வாழ்க்கையில் உங்கள் துணையுடன் உங்கள் உறவில் மகிழ்ச்சியையும் அன்பையும் பராமரிக்கத் தவறலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் உறவில் பரஸ்பர ஒருங்கிணைப்பை ஏற்படுத்த முயற்சிக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்குள் நேர்மறை ஆற்றல் இல்லாதிருக்கலாம் மற்றும் அதிகப்படியான எதிர்மறையானது உங்கள் ஆரோக்கியம் பலவீனமாக இருக்கலாம். மீனம். மீன ராசிக்காரர்களின் சுக்கிரன் 3வது மற்றும் 8ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 2ஆம் வீட்டில் அமர்கிறார். இந்த நேரத்தில் பணியிடத்தில் மேலதிகாரிகளுடன் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். அவர்கள் உங்களிடம் பாரபட்சமான அணுகுமுறையை கடைபிடிக்கலாம். குறிப்பாக உங்கள் கடின உழைப்புக்கு நீங்கள் பாராட்டுக்களை தெரிவிப்பதில். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மற்றும் முன்னேற்றம் அடைய நல்ல வேலை வாய்ப்புகளை நீங்கள் தேடுவதைக் காணலாம். இந்த நபர்களின் வணிக விரிவாக்கத்தின் நோக்கம் குறைவாகவே இருக்கும். மேலும் அதிக லாபம் ஈட்டுவதில் சிக்கல்களை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் பணம் சம்பாதிப்பதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அதற்கான பலன் கிடைப்பதில் தாமதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மேஷ ராசியில் சுக்கிரன் அஸ்தங்கம் போது நீங்கள் திடீர் நிதி இழப்பை சந்திக்க நேரிடும். இதனால் நீங்கள் ஏமாற்றத்தை உணரலாம். இந்த நேரத்தில் உங்கள் இருவருக்கும் இடையே பரஸ்பர புரிதல் குறைபாடு இருக்கலாம். இதன் காரணமாக உங்கள் உறவில் மகிழ்ச்சியின் பற்றாக்குறை இருக்கலாம். மேலும் உங்கள் துணையுடன் வாக்குவாதம் அல்லது தகராறு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மீன ராசிக்காரர்கள் சைனஸ் மற்றும் தொண்டை தொடர்பான உடல்நல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஆனால் இதைத் தவிர எந்த பெரிய பிரச்சனையும் உங்களை தொந்தரவு செய்யாது.